நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் முப்பது. வணக்கம். தென்காசியில் தேவேந்திர பேனாக்கள் இயக்கம் சார்பில் சுதந்திர போராட்ட வீரர் வெண்ணி காலடியான் நினைவு நாள் அனுசரிப்பு. தென்காசியில் தேவேந்திர பேனாக்கள் இயக்கம் சார்பில் சுதந்திர போராட்ட வீரர் வெண்ணி காலடியான் நினைவு நாள் அனுசரிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தேவேந்திர பேனாக்கள் இயக்கம் நிறுவனர் வழக்கறிஞர் டி சி பாலசுப்ரமணியம் அவர்கள் தலைமையில் இயக்க நிர்வாகிகள் முன்னிலையில் சுதந்திர போராட்ட வீரர் வெண்ணி காலடியான் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. பின்பு தேவேந்திர பேனாக்கள் இயக்க நிர்வாகிகளுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஆலோசனை மற்றும் புதிய நிர்வாகிகள் தேர்வும் நடைபெற்றது. கூட்டத்தில் தேர்தல் கூட்டணி அமைப்பது, தேர்தலில் போட்டியிடுவது என பல்வேறு ஆலோசனைகளும் நடைபெற்றது. அதனை அடுத்து புதிய மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டார்கள். இந்த நிகழ்வில் துணை பொதுச் செயலாளர் முத்துசாமி, பொதுச் செயலாளர் கம்பை பாஸ்கர், தலைமை நிலைய செயலாளர் தென்காசி மாவட்ட செயலாளர் தங்கராஜ், தேனி மாவட்ட செயலாளர் குமார், கடையம் ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் சங்கரநாராயணன், தென்காசி மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கதிரேசன், தென்காசி மாவட்ட துணைத் தலைவர் கோபால், ஆண்டிப்பட்டி ஒன்றிய செயலாளர் முத்துக்கண்ணன், பெருமாள்பட்டி தலைவர் கருப்பையா, கடையம் இளைஞரணி செயலாளர் பாலகிருஷ்ணன், கடையம் ஒன்றிய துணை செயலாளர் மகேஷ்குமார் உள்பட பலரும் கலந்து கொண்டார்கள். நியூஸ் முப்பது செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து கோவிந்தராஜ் மற்றும் ஐயம்மாள்.